கரூர்ல கூட்ட நெரிசல் நடந்த உடனே அங்க உடனே அன்பில் மகேஷ் வந்தாரு, செந்தில் பாலாஜி வந்தாரு, எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க. போனதுக்கு அப்புறமா இத்தனை பேர் இறந்துட்டாங்க, அத்தனை பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபைனலாக நமக்கு கொடுத்த லிஸ்ட்டு நாற்பத்தி ஒரு பேர் அந்த சம்பவத்தில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டை வந்து அடுத்த நாள் கொடுத்தாங்க. ஆனால் இந்த சம்பவம் நடந்த ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் முதலமைச்சர்லேருந்து துணை முதலமைச்சர் வரைக்கும் அந்த இடத்துக்கு வந்துட்டு போனாங்க. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தில் கிட்டத்தட்ட நானூறு மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவ்வளோ நானூறு மாதர் மாணவர்கள், பத்து மடங்கு. ஆனால் இந்த நியூஸை எந்த மீடியாவும் பெருசாக எக்ஸ்போஸ் பண்ணலை. அங்கே அன்பில் மகேஷ் போயிட்டு அழுகலை, செந்தில் பாலாஜி போய் நிற்கலை, முதலமைச்சர் போகலை, துணை முதலமைச்சர் போகலை.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் உள்ள எக்ஸல் பொறியியல் கல்லூரியில் விடுதியில் தங்கி படித்து வரும் நானூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. உடனே கல்லூரிக்குள் உள்ள கிளினிக்கில் மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக மாணவர்கள் அளித்த தகவலின் பேரில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் விடுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மாணவர்களுக்கு உணவு தயாரிக்கும் கூடம் சமைக்கவே முடியாத அளவிற்கு அசுத்தமாக இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த நிலையில் உணவு தயாரிக்க தடை விதித்தனர். மேலும் கல்லூரியில் உள்ள குடிநீர் தொட்டியிலிருந்து தண்ணீர் விநியோகிக்கவும் தடை விதிக்கப்பட்டது.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, இந்த காலேஜில் தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நானூறு பேர்னு இப்போ போட்டிருக்கு. ஆனால் இந்த நியூஸில் இப்போ நானூறு பேர்னு போட்ட இது இது நியூஸ் செவன் சேனல் வந்து வீடியோ எடுத்துருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வலைதளத்தில் கிடையாது. அந்த லிங்கையோ வேறு எதையுமே நீங்கள் வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா எல்லா வீடியோஸும் வந்து ப்ரைவேட்டாக போடப்பட்டிருக்கு. இந்த லிங்கெல்லாம் எனக்கு வந்து தம்பிகள் வந்து என்னுடைய குரூப்ஸில் அனுப்பிச்சது. நான் இந்த லிங்கெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எந்த வீடியோவுமே எனக்கு ஓப்பன் ஆகலை, எல்லாமே ப்ரைவேட் ஆக்கப்பட்டிருக்கு. இப்போ நியூஸ் செவன் சேனலில் இந்த வீடியோஸ் வந்து எங்கேயும் பெருசாக வைரலாக சுற்றலை. ஆனால் தந்தி டிவியில் இந்த நியூஸ் இன்னமும் சுற்றிக்கிட்டு இருக்கு. தந்தி டிவி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த நியூஸை வந்து கவர் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு பாருங்க.
கல்லூ தனியார் கல்லூரிக்கு ஐந்து நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நூற்றி இருபத்தி எட்டு மாணவர்களுக்கு உணவு ஒவ்வாமை காரணமாக ஆட்சியர் விளக்கமும் அளித்திருக்கிறார்.
தந்தி டிவியில் இந்த நியூஸில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட மேலே நூற்றி இருபத்தெட்டு பேர் போட்டிருக்கான். நியூஸ் செவனில் முதல்ல போட்டது நானூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு போட்டாங்க. அதுக்கப்புறம் இவன் இப்போ நூற்றி இருபத்தெட்டுன்னு போட்டிருக்கான். இதே தந்தி டிவி திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த நியூஸை எப்படி மாற்றி போட்டிருக்காங்கன்னு பாருங்க.
குமாரபாளையம் அருகே தனியார் கல்லூரி விடுதியில் உணவு சாப்பிட்ட அறுபதிற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்ட நிலையில் விடுதியின் சமையல் அறைக்கு சீல் வைக்கப்பட்டது. உணவு பாதுகாப்புத் துறையினர் ஆய்வு மேற்கொண்டதில் சமையலறை சரியாக பராமரிக்கப்படாமல் இருந்தது தெரியவந்தது. மேலும் குடிநீர் தொட்டிகளின் பக்கவாட்டு சுவர்களில் டைல்ஸ்கள் ஒட்டாமல் இருந்ததால் உடனே டைல்ஸ்கள் ஒட்டவும் அறிவுறுத்தப்பட்டது.
இந்த நியூஸ்ல பார்த்தீங்கன்னா அறுபது பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க பார்த்துருக்காங்க. ஒரே நாள் ஒரே செய்தி, ஆனால் எத்தனை விதமாக மாறுதுன்னு மட்டும் பார்த்துக்கிட்டீங்களா? இதுதான் மீடியாவோட எச்சத்தனம் அப்படின்றது.
இப்போ இந்த மீடியாவை நம்ம எப்படி எப்படி நம்ப முடியும்? இந்த பர்சனலாக பல தம்பிகள், அந்த காலேஜில் படிக்கிற தம்பிகளே மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் இத்தனை பேர் இறந்துருக்காங்க, கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டீட்டெயில் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்க, நான் படிக்கிறேன். ஆனால் நான் Excel college Namakkal engineering college Saturday போட்ட சாப்பாடுனால ஒம்பது பேர் டெத் ஆகிட்டாங்க. Because of unhygienic drainage water எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆயிருச்சான். ஆனால் குடிக்கிற தண்ணி பியூரிஃபையர் டேங்க்கில் வார்ம் இருந்திருக்கு அண்ணா. அந்த டேங்கை க்ளீன் பண்ணி மூணு வருஷம் ஆகுது. இதை யாருமே பெரிய நியூஸாக போட மாட்டேங்கிறாங்க. நியூஸ் செவன் தமிழில் மட்டும்தான் வந்துச்சு. ப்ளீஸ் இதை ஸ்ப்ரெட் பண்ணுங்கண்ணா, we need justice அப்படின்னு சொல்லிட்டு இந்த தம்பி வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்காப்புல. இதில் இப்போ அவர் வந்து ஒம்பது பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்காரு. பட் அதற்கான ப்ரூஃப் நம்ம கிட்ட இல்லை. ஆனால் இந்த மெசேஜில் அவர் சொன்னதுக்கு ஒருத்தன் சொல்கிறான் நானூறு பேர் பாதிக்கப்பட்டாங்க, இன்னொருத்தன் திருப்பி இந்த சேனலில் சொல்கிற நூற்றி இருபத்தெட்டு பேர்னு, அதுக்கப்புறம் திருப்பி சொல்கிற அதே அறுபது பேர்னு. இதில் எது உண்மை? இப்போ இங்கே உண்மையாலுமே எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க? இப்போ இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்கள் எல்லாமே திரும்பி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி, உடம்பு சரியாயிருச்சு அப்படின்ற மாதிரி தான் இந்த நியூஸ் சேனல் சொல்லுது ஒழிய இதில் இறந்ததா யாரையுமே இவங்க கணக்கு காட்டலை. ஆனால் எனக்கு பர்சனலாக